நாமக்கல்லில் அதிக கட்டணம் வசூலிப்பதாக கூறி ஆன்லைன் உணவு டெலிவரி ஆப்களுக்கு உணவு வழங்குவதை ஹோட்டல் உரிமையாளர்கள் நிறுத்தி வைத்திருக்கின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஸ்ரீதர் வழங்க கேட்கலாம். ஸ்ரீதர், வணக்கம். என்னென்ன மாதிரியான ஆப்புகளுக்கு தற்பொழுது அவர்கள் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள்? மேலும் இது தொடர்பாக அவர்கள் என்ன கூறுகிறார்கள்?
நாமக்கல் நகரத்தை பொறுத்த வரைக்கும் ஹோட்டல்கள், பிரியாணி கடைகள், பேக்கரிகள் என நூறுக்கும் மேற்பட்ட கடைகள் வந்து செயல்பட்டு வருகிறது. இந்த கடையின் மூலம் வாடிக்கையாளர்களுக்கு ஸ்விக்கி மற்றும் சொமேட்டோ போன்ற உணவு டெலிவரி செய்யும் ஆப்கள் மூலம் உணவுகள் வழங்கப்பட்டு வந்த சூழ்நிலையில் அந்த ஸ்விக்கி, சொமேட்டோ போன்ற ஆன்லைன் உணவு டெலிவரி செய்யும் நிறுவனங்கள் ஒவ்வொரு உணவகத்திற்கும் ஏற்ப கமிஷன்கள் வேறுபாடு இருப்பதாகவும், அதே சமயம் வந்து விளம்பர கட்டணம், மறைமுக கட்டணம் போன்றவற்றால் வருமானத்தில் ஐம்பது சதவீதம் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும், இதனால் வருமான இழப்பு ஏற்படுவதாக கூறி ஆன்லைன் உணவு டெலிவரி செய்யும் அந்த ஆப்களான ஸ்விக்கி, சொமேட்டோ போன்ற நிறுவனங்களுக்கு இன்று காலை முதல் உணவுகள் வழங்காமல் நாமக்கல் நகரம் மற்றும் தாலுகா ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்கத்தினர் அந்த உணவுகளை வழங்காமல் நிறுத்தி வைத்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் தான் இந்த உணவுகளை டெலிவரி செய்யும் சொமேட்டோ, ஸ்விக்கி ஊழியர்கள், அதாவது பகுதி நேர மற்றும் முழு நேர ஊழியர்கள் வந்து சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். அதாவது அந்த ஓட்டல் உரிமையாளரிடம் அந்த ஆன்லைன் ஆப்பை சேர்ந்த நிறுவன ஊழியர்கள் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும். தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த டெலிவரி ஊழியர்கள் வந்து தெரிவிக்கின்றனர். ஆனால் ஓட்டல் உரிமையாளர்களை பொறுத்த வரைக்கும் இதுவரை எந்தவித பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை என அவர்கள் தெரிவிக்கின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.